அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
அண்ணா நம்ம பேருங்கண்ணா?
வடிவேல்ண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கடை பேருங்கண்ணா?
வடிவேல் வாத்து கடைண்ணா.
ஓகே, நம்ம பேர்லயே வச்சிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. அண்ணா நம்ம கடை எங்கண்ணா அமைஞ்சிருக்கு?
நம்ம கடை வந்து கொங்கணாபுரம் மூலப்பாதை சென்று அமைஞ்சிருக்குண்ணா.
ஓகேண்ணா. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கடை இது வந்து இந்த சைடு வந்து கொங்கணாபுரம்
கொங்கணாபுரம் கொங்கணாபுரம்ண்ணா. கொங்கணாபுரத்துலேருந்து ஒரு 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 கிலோமீட்டருக்குள்ளண்ணா.
பார்த்தீங்கன்னா பைபாஸ் ரோட்டோரமாகவே அமைஞ்சிருக்கு.
பைபாஸ் பை ஓமலூர் பைபாஸுங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஓமலூர் பைபாஸு
அதாவது ஓமலூர் பைபாஸ்ல இருந்து ஸ்ட்ரைட்டாக அமைஞ்சிருக்கு நம்ம கடை.
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இந்த பார்த்து பார்த்தீங்கன்னா மூலப்பாதை.
மூலப்பாதை இந்த சைடு
மூலப்பாதை ஒரு அரை கிலோமீட்ரு, ஒரு ஐநூறு மீட்ரு, ஐநூறு மீட்டருக்குள்ளே அந்த கடை அமைஞ்சிருக்குண்ணா.
ஒரு ஐநூறு மீட்ரு. சூப்பர்ண்ணா.
அமைஞ்சிருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னங்கண்ணா?
கடையோட பேசல வாத்து வறுவல், வாத்து fry, idli, dosa, parotta, omelette, half boil, வாத்து செஞ்சும் தருவோம்.
okay
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. மொத்தமாக அஞ்சு வாத்து ஆறு வாத்து செஞ்சு தர சொல்லுவாங்க. ஸ்கூல்லேருந்தும் ஃபோன் பண்ணுறாங்க, செஞ்சு தருவோம்.
ஓகேண்ணா.
வெளியிலேருந்தும் ஃபோன் பண்ணுறாங்க, ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஒத்த வாத்து ரெண்டு வாத்து நாங்கள் செட்டாகவும் செஞ்சு கொடுத்துருவோம்.
அதாவது ஒரு வாரத்தினால செஞ்சு தரீங்க, பல வாரத்தினால செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஒரு ஒரு வாரத்தும் செஞ்சு கொடுப்போம். அஞ்சு வாத்து செட்டாக செஞ்சு தான் செஞ்சு இப்போ விசேஷத்துக்கும் செஞ்சு கொடுக்குறோம்.
சரி ஓகேண்ணா. சரி அப்படி நம்ம உள்ள போய் பார்க்கலாம்ண்ணா கடைக்குள்ள.
ஆ வா ஆ வாங்க போகலாம்.
கடைக்குள்ள வந்துட்டோம். ஆனா இப்போ நம்ம கடையோட ஸ்பெஷல் என்னண்ணா அதை சொன்னீங்களா, அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
ம் ஸ்பெஷல் என்னென்னா நாங்கள் புரோட்டா போடுறோங்க.
ஓ, புரோட்டா போட்டுட்டு ஆ
புரோட்டா, தோசை, வாத்து முட்டை ஆம்லேட்டு, ஆஃப் ஆயிலு.
ஐயோ எல்லாம் வாத்து முட்டையிலே போட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், வாத்து முட்டையிலே போட்டு எல்லாம் ப பண்ணி கொடுத்தோம். ரோஸ்ட்டு, முட்டை ரோஸ்ட்டு எல்லாமே வாங்குவாங்க.
ஓகேண்ணா.
உள்ளே வந்து கிரேவி, ஆ கிரேவி இருக்குங்க.
கிரேவியும் இருக்கு. ஓகேண்ணா. ஆனா நம்ம கடையில எந்த டைம் வந்தா கிரேவி கிடைக்குங்கண்ணா?
காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க. நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்குங்க.
நான் எப்போ வந்தாலும் கிடைக்கும்.
எப்போ வந்தாலும் கிடைக்கும், எனி டைமும் கிடைக்கும். நாங்கள் வந்து கிரேவியாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓகேண்ணா.
தாங்க
பாருங்க செம்மையா இருக்கு பாருங்க. வாவ்.
கிரேவியாக நாங்கள் வந்து எனி டைம் காலையில் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி நைட்டு பத்து மணி வரைக்கும். இது ஒரு வாத்து, ஒரு வாத்து ஐநூறுரூவா ஒரு வாத்து.
ஒரு வாத்து இது வந்து இது எவ்வளோக்குண்ணா கொடுத்துட்டு இருக்கீங்க? ஆ ஓகேண்ணா.
ஒரு பிளேட் நூற்றி அறுபது, நூற்றி அறுபது, அரை வாத்து இரநூத்தம்பது.
நூ நூ நூற்றி அறுபதுக்கும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
மூணு பிட்டாக கொடுக்குறேங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா
மூணு பிட்டாக கொடுத்து நாங்கள் சொந்த பந்தம் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. சொந்த நாங்கள் வந்து விலை விலைப்பட்டியல் அங்கே போட்டு வச்சுருக்கிறோங்க.
ஓகேண்ணா. Super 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 super. சரி இப்போ நம்ம அதை போய் பார்க்கலாம், விலைப்பட்டியல் பார்க்கலாம் சாப்பிட்றதுக்கு.
ம் ம் உள்ளே சாப்பிட்றதுக்கு
இப்போ பார்த்தீங்கன்னா பார்சலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாத்து வந்து ஐநூறுரூவா.
ஆ ஒரு வாத்து ஐநூறுங்க.
கிரேவி ஐநூறு கொடுத்துருக்கோம். பார்சல் கட்டினாலும் அதே ஐநூறு தான்.
ஆமாம் ஆமாம், பார்சல் கட்டினாலும் அதே ஐநூறுரூவா.
அதே ஐநூறு தான். ஆனால் சில இடத்துலாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இருபது ரூபா சேர்த்து வைக்கிறாங்க.
அது அது
அப்படி கிடையாது.
அதெல்லாம் எதுவும் கிடையாது, ஒரே ரேட்டு தான். நாங்கள் ஃப்ரை போட்டு கொடுத்தாலும் அதே ரேட்டு தான்.
சூப்பர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலண்ணன் கடையில தான் பார்த்தீங்கன்னா சாத்தியமாகும். ஆனால் இது என்ன ஒரு லிஸ்ட்டே வச்சிருப்பீங்களாட்டுது.
ஆமாங்க. இட்லி, தோசை, புரோட்டா, நைஸ் ரோஸ்ட்டு, ஊத்தாப்பம், வீச்சு, வாத்து வாத்து முட்டை தோசை, வாத்து முட்டை நைஸு, இதெல்லாம் வாத்து முட்டையிலே நாங்கள் போட்டு கொடுக்குறது.
ஓகேண்ணா. ஆ ஆ ஓப்பா. ஓ வாத்து முட்டையிலே பாருங்க எத்தனை ஐட்டம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காருன்ட்டு.
எல் எல்லாம் வாத்து முட்டையிலே. கீழே கஸ்டமர் வந்து அவங்க வாத்து முட்டை இல்லாத டைமில் எங்களுக்கு கோழி முட்டை கேட்டாங்களோ அதுவும் நாங்கள் போட்டு கொடுத்துருக்குறோம்.
ஓ கோழி முட்டையிலையும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா. சரிண்ணா வாத்தெல்லாம் எங்கண்ணா இருக்குங்கண்ணா?
வாத்து வந்து நாங்கள் சொந்தமாக நாங்கள் வளர்ப்பு.
ஓ சொந்தமா நீங்களே வளர்த்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், சொந்தமாக நாங்கள் வளர்ப்பு. நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வளர்த்திட்டு இருக்கிறோம். அது அக்கா வீட்டுக்காரர் வளர்த்தி எங்களுக்கு கொடுத்துருவாரு.
ஓகே ஓகேண்ணா
நாங்கள் போய் அங்கே எடுத்துகிட்டு வந்துடுவோங்க சாப்பிட்ற இடம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சும்மா பயங்கரமா இருக்கு.
அண்ணா அடுத்தது எங்கண்ணா போக போகிறோம்?
அடுத்தது வாத்து இருக்குது வாங்க.
ஓ, வாத்தை பார்க்க போகலாமாண்ணா?
ஆ ஆ வாத்து வளர்த்துற இடம்னா வாத்து கொண்டாந்து இங்கே தான் இறக்கி விடுவோம்.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகே
உள்ள ரூமில் இறக்கி விட்டு இந்த நேரம் விட்டுருவோம். வாத்து நல்லா அரிசி சாப்பிட்டு இந்த நேரம் கொண்டாந்து விட்டுருவோம்.
ஓகே ஓகே
அது பாட்டுக்கு படுத்து கிடக்கும்.
ஓகேண்ணா. நான் ஓ, நாட்டு வாத்து.
இது வந்து ஒரிஜினல் நாட்டு வாத்துங்க. ஆமாம், இது நாட்டு வாத்து.
ஓகேண்ணா.
நாங்கள் மணிலா வாத்து, இந்த பைலர் வாத்து இதெல்லாம் நாங்கள் கேட்டால் மட்டும் செஞ்சு கொடுப்போம்.
ஓகே, அதாவது கஸ்டமர் எந்த வாத்து கேட்டாங்களோ அதை நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்க.
கஸ்டமர் எந்த எந்த வாத்து கேட்டாலும் தொண்ணூறு பர்சன்டேஜ் எங்கள்கிட்ட நாட்டு வாத்து தான் இருக்கும்.
ம். பாருடா, நாட்டு வாத்து, நாட்டுக்கோழி மாரி நாட்டு வாத்துலேயே பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
நாட்டு வாத்து மட்டும்தான் எங்கள் வியாபாரம். ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு வாத்து எவ்வளோக்கு நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு வாத்து முழுசா ஐநூறுங்கண்ணா.
ஐநூறுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம். பச்சை பச்சை வாத்து வெட்டினாங்களா ஒத்த வாத்து முந்நூறுரூவா.
பரவாயில்லையே. ஓ, பச்சை வாத்து வெட்டுறத முந்நூறுரூவாய்க்கு வெட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க.
அஞ் வெட்டுறது முந்நூறுரூவா. முந்நூறுரூவாய்க்கு.
அதாவது கோ கோழிக்கறி மாரி வாத்துக்கறி வெட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம். பத்தே நிமிஷம் வந்தால் கஸ்டமர் வந்தாங்களா, கஸ்டமர் வந்து வாங்குவாங்க.
ஓகேண்ணா. ம்
ரெண்டு வாத்து மூணு வாத்து நாலு வாத்து கூட வெட்டிட்டு போவாங்க.
ஓகேண்ணா.
நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் கூட வந்து வாத்து வெட்டிட்டு போவாங்க.
இப்போ க காலையில் எத்தனை மணிக்கு நான் வரலாம் நம்ம கடைக்கு?
காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் ரெடி பண்ணிடுவோம்.
ஆறு மணிக்கு. இப்போ இப்போ ஒரு கஸ்டமர் வந்து ஒரு ஆறு மணிக்கு வந்து எனக்கு வாத்து ஒரு கிலோ வேணும், ரெண்டு கிலோ வேணும்னாலும் வெட்டி கொடுத்துட்றீங்க.
ஆறு மணிக்கே நீங்கள் பச்சைக்கறி வாங்கிக்கலாம். நாங்கள் வாத்து கணக்காக தான் கொடுக்குறோம், கிலோ கணக்கு கிடைக்காதுங்க.
ஓகே, ஒரு வாத்து ரெண்டு வாத்து அப்படி.
ஒரு வாத்து அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருவோம். அது ஒரு கிலோவாக இருந்தாலும் சரி, ஒன்று நூறு வந்தாலும் சரி, அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகே ஓகே. சரிண்ணா. ஓ, அப்படியே கொடுத்துட்றதுங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. இதுல பார்த்தீங்கன்னா இந்த வாத்துலாம் எத்தனை மாசத்து வாத்துங்கண்ணா?
இதெல்லாம் வந்து அஞ்சு மாதத்து வாத்துங்க.
அஞ்சு மாசத்து வாத்துங்களா?
ஆ கரெக்டான கரெக்டான பதத்தில் தான் நாங்கள் வந்து கொண்டாந்து, ஏன்னா நாங்களும் வாத்து வியாபாரி, நாங்கள் செஞ்சு நீட்டாக கொடுப்போங்க.
ஓகேண்ணா. நம்ம ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா.
ம்.
ஏன்னா சில வாத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பருவத்தில் வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் கறி அப்படிம்பாங்க.
இந்த இந்த பருவத்தில் வந்தால் டேஸ்ட் அதிகமாக வருங்க. இது இந்த பருவத்தில் நாங்கள் எடுப்போம்.
டேஸ்ட்டாக இருக்குங்கண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
ஏன்னா நாங்கள் சொந்தமாக வளர்த்ததுனால நாங்கள் வளர்த்து இதை நாங்கள் கொண்டாந்து ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் நாங்கள் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த சைடும் வாத்து இருக்கு. அப்படியே இங்க பாருங்க, இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா வாத்து வந்து வளர்த்தி வந்து அது நாட்டு வாத்துங்க. அண்ணா இந்த வாத்துலாம் எதுக்குண்ணா சாப்பிடுவாங்க, எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு நோய்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமானது.
ஓகேண்ணா.
இது வந்து இந்த லேடிஸ் வந்து இந்த ரத்தம் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா.
ஹீமோகுளோபின் லெவல் கம்மியா இருக்கு,
கம்மியாக இருந்தால் இது சாப்பிட்டா ரத்தம் அதிக அதிகமாகுங்க.
அதிகமா. ஓகே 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 இதுங்கண்ணா.
பிளட்டு வந்து ரொம்ப அதிகமாகிறது இது.
ஓகேண்ணா.
ஆமாங்க. வாத்து முட்டை சாப்பிட்டீங்களா இந்த ஆஸ்துமா நோய், இந்த ஏங்கல், இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போவாங்க.
ஓ, குழந்தைங்களுக்கு வந்து வாத்து முட்டை வந்து கொடுக்கலாம்.
ஆமாம். ரெண்டு அட்டை மூணு அட்டை, இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அட்டை வாங்கிட்டு போனாங்க வாத்து முட்டை.
ஆ ஆ ஆ ஓகேண்ணா. Super super super.
Idli any time இருக்குங்க.
ஓகேண்ணா.
இட்லி காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பிச்சா நைட்டு பத்து மணி வரைக்கும் இட்லி வச்சுருப்போம்.
இப்போ இட்லி வந்து இட்லியும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம். இட்லி வாத்து க்ளீன் பண்ணுறதுக்கு தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டுருக்குறேங்க.
ஓகே தாங்க. ஓ, சுடுதண்ணியில் போட்டுட்டு இருக்காங்களாண்ணா.
ஆமாம், சுடு தண்ணியில் போட்டால் தான் அது முடி நல்லா வரும்.
ஓகேண்ணா.
அதில் போட்டு மிஷினில் தூக்கி போட்டுருவோம்.
ஓகே
மிஷினில் போட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி அப்புறம் கன்று போட்டு அதை நீட்டாக வாட்டி நாங்கள் வெட்ட ஆரம்பிச்சுக்குவோம்.
ஓகேண்ணா. ஓ, அடுத்த ப்ராசஸிங் போயிடும்.
அடுத்த அடுத்த ப்ராசஸ்ஸு அதை அப்படியே பார்க்கலாம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் சுடுதண்ணியில் போட்டு இது பண்ணிட்டு இருக்காரு.
ஆ தண்ணி த தண்ணியில் போட்டுரு. ஆமாங்க.
பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு பாருங்க, பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு அண்ணன். அண்ணா வணக்கங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா, கண்ணு கண்ணு கண்ணு. கடை எப்பங்கண்ணா இங்க ஆரம்பிச்சீங்க?
ஆனால் இந்த கடை ஆரம்பித்து மூணு மாதம் ஆகுதுண்ணா.
மூணு மாசம் ஆகுதுங்களாண்ணா?
மூணு மூணு மாதம் ஆகுதுண்ணா. கடை ஆரம்பித்து அஞ்சு மாதம் ஆகுது.
ஓகே
முழுசாக நாங்கள் ஆரம்பித்து ப்ராசஸ் பண்ணும்போது மூணு மாதம் ஆயிடுச்சு.
ஓகேண்ணா.
செட்டெல்லாம் ரெடி பண்ணி அதை பண்ணி நாங்கள் இதெல்லாம் வாத்தெல்லாம் கொண்டாந்து இறக்கி நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே
நாங்கள் ஒரு எட்டு ஆள் வேலை செய்யுது.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஒரு எட்டு ஆள், தவறு இந்த நம்ம பையன் எல்லாம் எல்லாம் கலந்து நாங்கள் மாஸ்டர் எல்லாம் எல்லாமே சொந்தக்காரர் தான், வெளியாள் கிடையாது.
ஓகே ஓகே.
எங்கள் சொந்தக்காரர் நாங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
எல்லாம் ஒரு கூட்டு முயற்சியாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க, கூட்டு முயற்சி எல்லாம் ஒரு குடும்பமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் மக்கள் வந்தால் சாப்பிட்டு திருப்தியாக போகிறதுக்கு எல்லா மக்களும் வருவாங்க நீட்டாக.
சூப்பர். ஓகேண்ணா ஓகேண்ணா. என்னண்ணா பண்றாங்க?
இது மிஷினில் போகிறாங்க க்ளீன் பண்ணுறதுக்குங்க.
ஓகே ஓகே
மிஷினில் போட்டு இதை க்ளீன் பண்ணுவோம். கையில் நாங்கள் இருக்க மாட்டோம்.
ஓகே ஓகே. அது மிஷின்லேயே எடுத்து கொடுத்துரும்.
நாங்கள் மக்கள் வந்தால் பத்து நிமிஷத்தில் படப்படன்னு வேலையாகிறது இந்த மிஷின் நாங்கள் போட்டிருக்கிறோங்க.
பார்க்கலாமா உள்ள போய்?
ஆ பார்க்கலாம்.
உங்களுக்கு தாங்க தெரியும் என்ன பண்ணிட்டு இருக்குன்ட்டு. நீங்க பாருங்க, அப்படியே தோலை எடுத்து கொடுத்துட மாட்டேங்குது இந்த பக்கம். ஆ
எல்லாம் க்ளீனாக எல்லாம் க்ளீனாக எடுத்து கொடுத்துருங்க.
ஏப்பா பயங்கரமா பண்ணுவீங்களாட்டுக்குத. ஓ, தண்ணியும் பாத்தீங்கன்னா அதே என்னங்கண்ணா தண்ணி?
அது தண்ணி திருவி விட்டால் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு வந்துருங்க.
ஓ, நல்லா நீட்டா நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும்.
நீ நீட்டாக, ஆமாம், நீட்டாக முடியலாமல் நீட்டாக வந்துடும்.
அப்பா இந்த அளவுக்கு பாருங்க, நம்ம கொங்கனாபுரத்துல வந்து பயங்கரமா வந்து அண்ணன் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு.
நம்ம கொங்கனாபுரம் தான் லொக்கேஷனே கொங்கனாபுரம். கொங்கனாபுரத்துக்கு ஒரே கிலோமீட்டர் தான். ஒரு கிலோமீட்டர் அங்கேருந்து வந்தீங்கன்னா பைபாஸ், மெயின் பைபாஸில் கடை அமைஞ்சிருக்கு.
ஏங்க சொன்னா நம்ப மாட்டேங்குதா? இங்க பாருங்க, இதாங்க கடை பாருங்க, இதான் பைபாஸ். பைபாஸ்லேயே வந்து நம்ம கடை வந்து பயங்கரமா வந்து அமைஞ்சிருக்கு பாருங்க. இதான் பைபாஸ். பைபாஸ்ல இருந்து போற இடத்துலயே வந்து நம்ம கடை வந்து அமைஞ்சிருக்கு. பாத்தீங்கன்னா வாத்து எடுத்துட்டாங்க பாருங்க, எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம்.
மி மிஷினில் போட்டோம்னா இப்படி எங்களுக்கு ம முடியே இல்லாமல் நீ நீட்டாக வந்துடுங்க போகிறதுக்கு.
ஒரு செட்டு போடுறதுக்கு அஞ்சு வாத்து ரெடி.
ஒரு ஒரு செட்டு போகிறதுக்கு அஞ்சு வாத்து. அடுத்தது நாங்கள் அதில் போட்டு மிஷினில் போட்டு க்ளீன் பண்ணி இது வாட்டுறதுக்கு நாங்கள் கொடுத்துடுங்க.
ஓகேண்ணா.
அப்படியே பாரு.
ஓ, கன்னை வச்சு ஃபுல்லா ஹீட் பண்றாங்க.
ம் ஆமாம், ஹீட் பண்ணுறோம். நல்லா சுத்தமாக ஒரு முடி வராதுங்க. நீட்டாக பண்ணி கொடுப்போம்.
ஓ செம்ம. இப்ப நம்ம ஒரு அடுப்புல போட்டு தீச்சா கூட இந்த அளவுக்கு பண்ண முடியாது.
அதை பண்ண முடியாதுங்க. இது அதுதாங்க, இது பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு வெட்டி கொடுத்துருவோங்க.
ஆனா பாத்தீங்கன்னா நீங்க
மக்கள் வந்தாலும் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக வருவாங்க.
பத்து நிமிஷம் வெட்டி கொடுங்க. இப்ப இந்த ஒரு வாரத்தை எவ்வளவுக்கு நான் கொடுக்குறீங்க வெட்டி? முந்நூறுங்களா?
முந்நூறுரூவா முந்நூறுரூவா ஒரு வாத்து, பச்சை வாத்து முந்நூறுரூவா.
முந்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. முந்நூறுரூவா முந்நூறுரூவா. அதே நீங்க இந்த வறுத்து கொடுக்குற மாதிரி இருந்தா
ஆ இது இதை வறுத்து கொடுக்க மாதிரி இருந்தால் ஒரு வாத்து ஐநூறுங்க.
ஐநூறு. நம்ம கடையிலேயே பாருங்க எந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க, செம்மையா இருக்கு பாருங்க.
ஆ கடையிலேயே சமைக்கிறோம் நாங்கள்.
அதனால அது தெரியும் எந்த அளவுக்கு நம்ம ஹீட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம்.
டேஸ்ட் டேஸ்ட் நாங்கள் நீட்டாக. ஆமாம் ஆமாம், பதமாக ஹீட் பண்ணி பதமாக கருகாத அளவுக்கு நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. அப்படியே இளஞ்சூட்டுல பார்க்கவே பாருங்க பயங்கரமா இருக்கு.
இளஞ்சோட்டில் எடுத்து கொடுத்துருவோம். பாருங்க, நம்ம கடையில் பாருங்க, கஸ்டமர் வந்து முட்டை வாங்கிட்டு போகிறாங்க.
ஓ, வாங்கிட்டு போறாங்களா?
ம் முட்டை வாங்கிட்டு போகிறாங்க.
அண்ணா இருங்க, நான் வந்துடுறோம்.
கஸ்டமர் முட்டை வாங்கிட்டு இருக்கிறாரு பாருங்க. காரு எல்லாமே நிற்கும்.
முளப்பு சின்ன சின்ன சிறு முளப்பு இருக்குங்க.
Okay okay.
அந்த மாதிரி சிறு முளப்பு இருக்கும், அதெல்லாம் நீட்டாக எடுத்து கொடுத்துருவோம்.
எடுத்து அதுவும் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம நம்ம பார்த்தா இந்த முளப்பு கிளப்பு எல்லாம் பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் நீட்டாக எடுத்து நீட்டாக நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
அப்பதான் அந்த அளவுக்கு அந்த டேஸ்ட் வரும்.
டேஸ்ட் டேஸ்ட் வரும்.
ஓகேண்ணா.
ஏன்னா சின்ன குழந்தைங்க பெரியவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, நடுத்தரமான சாப்பிட்றாங்க, இதெல்லாம் நாங்கள் விட மாட்டோம், நீட்டாக எடுத்து கொடுத்துருவோம்.
எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுமோ அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ பாருங்க, கஸ்டமர் உள்ள வாத்து ஃப்ரை கேட்டிருக்கிறாங்க.
ஓகே.
உள்ளே வாங்க, அதை காட்டுறேன் எப்படி ஃப்ரை பண்ணுறது.
ஓ, ஃப்ரை பண்ணுறதுக்கு கேட்டிருக்காங்களாண்ணா?
ஆமாம் ஆமாங்க. உங்களுக்குங்க பச்சை வாத்தா? க கறியா உள்ளே இருக்கு, அங்கே வாங்க. ஆ, இது பச்சை வாத்து, உள்ளே வாங்க.
ஆப் தானே கேட்டிருக்காங்க.
ம், அரை வாத்துங்க, அரை வாத்து ஃப்ரை.
ஓகே,
ஃப்ரை ஃப்ரை போடுறத பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்கண்ணா போகலாம்.
கிரேவியே வாங்கினாலும் இரநூத்தம்பது தான், ஃப்ரை போட்டாலும் இரநூத்தம்பது தான்.
ம்.
ரெண்டு ரெண்டு ஃப்ரை கேட்டிருக்கிறாங்க வாத்துக்கு.
இப்போ ஃப்ரையில் என்னென்ன பண்ணுறீங்க?
ஃப்ரை வெங்காயம் போடுவோம், கரு கருவேப்பிலை போடுவோம்.
ஓகே
ஃப்ரைக்கு வந்து கருவேப்பிலை தான் டேஸ்ட்டு.
Okay okay.
உள்ள உள்ள பாருங்க,
நீங்களே ரெடி பண்ணி கொடுப்பீங்களாட்டுக்குதா?
இது நாங்களே ரெடி பண்ணாதான், நாங்களே தானே செய்கிறோம் எல்லாமே. பையனை நம்ம தம்பி, அவர் தான் மாஸ்டரு.
ஓகே okay ஓகே ஓகே ஓகே.
இன்னொரு மாஸ்டர் ஊருக்கு போயிருக்கிறாருங்க.
சரிங்கண்ணா. ஓ, மனம் அல்லுது.
தேங்காய் புண்டு தண்ணி ஆப்புன்னு சொல்லி பாலாஜி. ஆ, கஸ்டமருக்கு கையில தானே.
ஆ, உள்ள இருக்கான். ஓகே ஓகே ஓகே. இப்போ கொடுத்துட்டீங்களாண்ணா?
ஆ, கஸ்டமருக்கு கொடுத்தாச்சுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ அடுத்தது என்னண்ணா பார்க்க போகிறோம்? இப்போ அப்படியே கட்டி
அடுத்தது வாத்து வாத்து வெட்டுற இடத்துக்கு போகலாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடியே டேங்கில் வந்து வாத்தை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாங்க, வாத்து நல்லா கழுவிடுவோம்.
ஓகேண்ணா.
வாத்து நல்லா கழுவி நல்லா நீட்டாக நாங்கள் போட்டு தருவோம்.
ஓ
ஏன்னா இது கண்ணில் கழுவும் போது கொஞ்சம் முன்ன பின்ன இதனால அதை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி நாங்கள் மக்களுக்கு வந்து சுத்தமாக வெட்டி தருவோங்க.
ஓகேண்ணா.
மக்களை வந்து வாங்கிட்டு போகிறாங்க, வெயிட் பண்ணி எவ்வளோ நேரம்னாலும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு நீட்டாக போவாங்க.
ஓ, அந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ, கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாராட்டுக்குது அண்ணன்.
ம், கட் பண்ண ஆரம்பிச்சாருங்க.
டாடா டாடா.
அண்ணா வெட்ட நீங்க அப்படியே சின்ன சின்ன பீஸை கட் பண்ணிடுறது.
ஆமாம், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடுவோம்.
இதுக்கு ஏதாச்சும் அளவுலாம் இருக்காண்ணா? எந்த அளவு கறி போடணும், கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி?
இது அளவுலாம் நாங்களே நாங்கள் வந்து நாங்கள் வெட்டிகிட்டே இருக்கிறோம்ல, அந்த அளவு எங்களுக்கு தெரியுங்க.
ஆமா, உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வெட்டினா எப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாங்க.
ஆனா நம்ம கடை எங்க அமைஞ்சிருக்குன்னு அப்படியே இன்னொரு டைம் சொல்லிடுறீங்களாண்ணா?
ஆ நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா கொங்கனாபுரங்க.
கொங்கணாபுரம்.
கொங்கனாபுரம் மூலப்பாதைக்கு சென்ட்ரு, கருங்கரடு பட்டமேடுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அது மட்டும் இல்லாம கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்கு.
பற்றம்
நீங்க கால் பண்ணி ஒரு ஃப்ரெண்ட்ஸா வந்தீங்கன்னா நீங்க செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு பயங்கரமா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்க, ரெண்டு பேர் எந்த அளவுக்கு வந்து.
கீழே கீழே வந்து நாங்கள் நம்பரை கொடுத்துருவோங்க.
ஓகேண்ணா.
நீங்கள் எனி டைம் எப்போ ஃபோன் பண்ணாலும் நாலு மணிக்குள்ளே எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் நாங்கள் செ ஒத்த வார்த்தை செஞ்சு கொடுப்போங்க.
ம் ஓகேண்ணா.
செட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து மணி வரைக்குமே இருக்கும்.
ஓகே ஓகே, பத்து மணி வரையும் இருக்கும்.
நைட்டு பத்து மணி வரைக்கும் போய் ராரிக்காரங்க நிற்பாங்க.
ஓகேண்ணா.
அவங்களும் வந்து நீட்டாக சாப்பிட்டு நீட்டாக கிளம்பிடுவாங்க.
ஏன்னா அந்த பைபாஸ் ரோடுங்கும் போது எனி டைம் வண்டி போயிட்டே இருக்கும், பயங்கரமா இருக்கும்.
ஆமாங்க, நம்மளுக்கு ராரி தான் அதிகம்.
லாரி தான் இங்க.
ராரி ராரியார் தான் அதிகம்.
அப்புறம் மக்கள், இந்த உள்ளூர் மக்கள், லோக்கல் ஆளுங்க.
லோக்கல் ஆளுங்க. கார் வியாபாரம் அதிகமாக இருக்குங்க.
ஓகேண்ணா ஓகே.
கார் வந்து அந்த லைனாக பைபாஸ் நின்றுக்குங்க.
ஆ ஆ
நீட்டாக சாப்பிட்டு நீட்டாக குழந்த பெரியவங்க எல்லாமே வந்து சாப்பிடுவாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. பாருங்க எந்த அளவு
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செட்டு வெட்டணும் பார்த்தீங்களா, அந்த செட்டு வந்து சமைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி வெட்டிட்டு இருக்கிறேங்க.
ஆமாங்கண்ணா.
உள்ள செட்டு போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்தில் போயிடுவோங்க.
ஓகே,
ரெடி பண்ணிவிட்டு செட்டு போகிறதுக்கு போயிடுவோம்.
அந்த அஞ்சு வாத்து அதான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம், க்ளீன் பண்ணி
அதை வந்து ஃப்ரை பண்ணுறோம்.
கிரேவி பண்ணுறாங்க.
ஓ கிரேவி.
கிரேவி ஃப்ரைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை அதிலேருந்து தனியாக எடுத்து கல்லில் போட்டு நாங்கள் வெங்காயம்
ஓ ஓகே ஓகே. ஆமாம், அதை பார்த்துருப்பாங்க, முன்னாடியே வீடியோவில் காமிச்சிருக்கோம்.
ஆ அதை அதை வந்து நாங்கள் தனியாக அதை பண்ணிக்குவோம். இது வந்து கிரேவி. மக்கள் வந்து ஃப்ரையும் கிரேவி விரும்புவாங்க குழம்பு.
நம்ம கடையில் அதிகமாக
ஆமாம்,
அந்த அளவுக்கு வந்து சின்னதாக கட் பண்ணணும்.
உள்ளே போகலாங்க.
சரி ஓகே
இப்போ நம்ம கட் பண்ணி வார்த்தை இதில் போட போகிறோங்க.
ஓகேண்ணா.
தண்ணி ஆல்ரெடி நாங்கள் சுட வச்சிருங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
சுடு தண்ணியில் தான் அதை கறி போடணுங்க. இந்த தக்காளிங்க
வெங்காயம் தக்காளி அதில் போட்டு.
ஆல்ரெடி சுட வச்ச தண்ணியில் போட்டால் தான் டக்குன்னு கிரேவி டேஸ்ட்டாக வருங்க.
ஓ ஓகே ஓகே. ஓ சிக்கன் மசாலா தான்.
Chicken masala, original chicken masala.
Okay okay.
மல்லிகைத்தூள் ஒரு பைட் போட்டுருவோம். இது ரெண்டு தான் எங்ககிட்ட.
ஓ இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு.
இது இது ரெண்டு தான். இது வந்து காரத்துக்கு காரத்துக்கு சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட்றதால கம்மியாக தான் போடுவோங்க, அதிகமாக போட மாட்டோம், லிமிட்டாக இருக்குங்க.
ஓ தேவையான அளவு உப்பு
தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். ஆமாங்க,
அப்படி போட்டு அப்படி கிண்டணும்னா
ரைட்டுங்க, அவ்வளோதான். இது கொஞ்சம் நேரம் வேகணுங்க.
ஓகே ஓகே ஓகே
என்ன பண்ணலாம், இஞ்சி போட்டுக்கிறேங்க. இஞ்சி போட்டு அதில் கல்லில் வந்து நாங்கள் வந்து மிக்சியில் அரைக்க மாட்டோம், நாங்களும் கையில் இடிச்சுக்குங்க.
ஓகே.
இது வந்து வாத்துக்கு நாங்கள் இடி இடித்து தான் போடுவோங்க.
ஓ, இடிச்சு தான். இப்போ அந்த
ஆமாம் ஆமாம், அதான் டேஸ்ட் வந்து அதிகமாக டேஸ்ட் வருங்க.
இப்போ அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்க அதே மாதிரி.
ஆமாம், அதான் காலத்தில் பண்ணுற மாதிரி தான். அடுத்து பூண்டு போடுறாங்க.
பூண்டு எவ்வளோங்கண்ணா?
பூண்டு வந்து ஒரு அளவு நாங்கள் அளவாக வச்சு அளவு அது எங்களுக்கு தெரியுங்க.
ஓ, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தெரியும். ஓகேண்ணா, அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போடுறீங்க.
டேஸ்ட் அந்த மாதிரி அது இது ஒரு அளவு, இந்த அளவு நாங்கள் போட்டு இடிச்சுக்குவோங்க கொடுக்குறதுக்கு.
ஆ
இது வந்து கிரேவிக்கு நாங்கள் இந்த மாதிரி கல்லில் அந்த காலத்தில் எங்கள் மாமா சொன்ன மாதிரி அதை நாங்கள் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே, அவர் சொன்ன மாதிரியே நீங்கள் எல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா. இருக்கட்டும், நம்ம அப்படியே இன்னொரு டைம் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம கடை எங்கே இருக்கு அப்படிங்கிறத லொக்கேஷன் சொல்லிடலாம்.
ம் ம் ஆ
இது வந்து கொங்கணாபுரம் ரோடுங்களா?
ம் ஆமாம் ஆமாம்.
சங்ககிரிலேருந்து வர மாதிரி இருந்தால் இந்த ரோட்டில் தான் வரணும்.
சங்ககிரி கோயம்புத்தூர் பைபாஸு, இந்த பார்த்தா திருச்செங்கோடு பைபாஸ் இப்போ புதுசாக போட்டுட்டு இருக்கிறாங்க.
ஆ ஓகேண்ணா.
அந்தாட்ட மதுரையிலேருந்து வந்தாலும் இதில் திருச்செங்கோடு ஜாயின் பண்ணி இதில் வர இந்த ரோடு தான் புதுசாக போட்டு கொங்கணாபுரம் ரோட்டில் அதை சங்ககிரி வந்து சங்ககிரி வந்து இதில் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த கொங்கணாபுரம் ரோட்ல தான் போகணும். பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டோரமாகவே நம்ம கடை வந்து சும்மா பிரம்மாண்டமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு இங்கே பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், வடிவேல் வாத்து கடை. ஆனால் அப்படியே இந்த ரோடு எங்கண்ணா போகுது? இந்த சைடு இருக்கிறது
இந்த இந்த ரோடு வந்து ஓமலூர் போகுதுங்க, மூலப்பாதை.
இதுங்களா?
ஆ நைட்டாக ஓமலூர், தாரமங்கலம் ஓமலூர்.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா ஓமலூர் போகிற ரோடுங்களா?
ஆ இது ஓமலூர் போகிற பைபாஸுங்க.
ஓகே, பைபாஸ். இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே ஒரு போர்டு வச்சிருப்பீங்களா முன்னாடியே?
ஆ இங்கே ஒரு போர்டு இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி வந்து எடுத்துட்டாங்க. இஞ்சும் பூண்டும் வந்து ஆட்டியாச்சு. அடுத்து அப்படியே கொண்டு போய் அதில் ஆட் பண்ணால் போதும். இப்போ ஆவி அப்படியே பறக்குதுங்க.
நாங்கள் தண்ணி வந்து சுட வச்சு தான் நாங்கள் ஊற்றுவோங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா
ம் இப்போ பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். இந்த பூண்டு ஒரு பத்து நிமிஷமாவது வேகணுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது வெந்தால் தான் டேஸ்ட் வந்து அதிகமாக கொடுக்குறது வாத்து கறிக்கு.
கொடுக்குறது வாத்து கறிக்கு எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. கலர் அப்படியே எடுத்து அடிக்குதுங்க. ஆனால் அதிகமாக பார்த்தீங்கன்னா மசாலா சேர்த்தல, இருந்தாலும் பாருங்க.
செம்மி கிரேவி தான்.
ஓகே ஓகே, நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன் எப்படி லாஸ்ட்ல வந்திருக்கு அப்படின்ட்டு. சும்மா பக்காவா வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு வந்து கொதிச்சிட்டு இருக்குன்ட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம அண்ணன் ஒண்ணு சொல்லியிருந்தாரு, அவங்க வந்து சீக்ரெட்டா ஒரு மசாலா வந்து வந்து ஆட் பண்ண போறாங்க. அது அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா அதுதான் பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் கடைக்கு பல பேர்த்த வந்து இன்னைக்கு வந்து வர வச்சிட்டு இருக்குன்னே சொல்லலாம். பாருங்க, அந்த சீக்ரெட் மசாலா தான் பாத்தீங்கன்னா கடைசியா அந்த வாத்து கறிக்கே வந்து டேஸ்ட்டை வந்து கூட்டுங்க.
கொஞ்ச நேரத்தில் கெட்டியாயிருக்கும்.
கொஞ்ச நேரத்துல இதாயிரும்னா கிரேவி ஆயிரும்.
கொஞ்ச நேரத்தில் கிரேவி ஆயிரும்.
மனம் அள்ளுது. பட் உங்களுக்கு வந்து வீடியோல பார்க்கும்போது அது வந்து உங்களால ஃபீல் பண்ண முடியாது.
இந்த சைடில் கருகப்புல்லுங்க, கருவேப்பில்லை ஆ மணம் டேஸ்ட்டு ருசி.
வாவ், நல்ல மனம். ஆ டேஸ்ட், ருசி.
இதை போட்டு கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நாங்கள் இப்படி விட்டுருவோங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுவோம். அது கொஞ்ச நேரத்தில் கிரேவி ஃபுல்லாகிரும், திக்னஸாக கிரேவி ஃபுல்லாகிரும், செம்மி கிரேவியாக வந்துடும்.
நல்லா திக்னஸ் ஆயிரும். ஓகே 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 பாருங்க,
பாருங்க, நம்ம வாத்து அங்கேருந்து பிடிச்சோம், வந்து கிரைண்ட் பண்ணோம், வெட்டினோம், வெட்டி கொண்டு வந்து செட்டு போட்டாங்க. செட்டு போட்டு கிரேவி போட்டு இங்கே கொண்டாந்தாச்சு. இந்த குண்டாவில் ஊற்றி இதில் ஊற்றி இங்கே போட்டு வச்சாச்சுங்க. இது வந்து ஒரு பிளேட்டுங்க.
ஒரு பிளேட் ஆனது.
இது ஒரு பிளேட்டுங்க.
ஓகேண்ணா.
இது அரை வாத்து, இது ரெண்டு ஒரு வாத்துங்க.
அரை வாத்து. ஓகேண்ணா.
இதுக்கு வந்து இட்லி காம்பினேஷனு டேஸ்ட்டு.
இட்லி வந்து கொடுத்துட்ருக்கீங்க. ஓகேண்ணா.
இதை விட புரோட்டாவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகே ஓகே எல்லாமே நம்ம கடையிலே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க.
எல் எல்லாம் நம்ம வடிவேல் வாத்து கடையில் எல்லாமே உண்டு. நீங்கள் ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டா தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் என்னன்னு உங்களுக்கே தெரியும்.
ஓகேண்ணா. ஓகே
நாங்கள் இதை வந்து இப்போ நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க கிரேவியை.
வியூவர்ஸ், நீங்க இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாவே பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து வாத்தும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல தான் இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா நாட்டு வாத்து. ஓகே, அதாவது நாட்டுக்கோழி எப்படி உடம்புக்கு நல்லதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டு வாத்தும் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வந்து ரெடி பண்ணி வந்து மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இதுல வந்து மருத்துவ குணங்கள் வந்து நிறைய இருக்கு. அதை வந்து வீடியோ முன்னாடியே வந்து அண்ணன் சொல்லியிருப்பாரு. ஸோ வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துருந்தீங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது வந்து லாஸ்டா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு செட்டுன்னு சொன்னோம்ல, அதை பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. அந்த ஒரு செட்ல பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து எவ்வளவுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு பிளேட் எவ்வளவு கொடுக்குறாங்க, அரை பிளேட் எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து அண்ணன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது அஞ்சு டேபிள் வந்து போட்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு டேபிளுக்கும் நாலு நாலு பேர் வந்தாங்கன்னா பிளேஸும் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாவே பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு வந்து அமைச்சு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம அண்ணன். ஸோ ஓகே, நம்ம கடை எங்க இருக்குன்னு ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
கடை வந்து கொங்கணாபுரங்க. கொங்கணாபுரத்துலேருந்து கருங்கரடு, கருங்கரடுலேருந்து மூலப்பட்டறை, அது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரலில் மூலப்பாதைக்கு கொங்கணாபுரத்துக்கு சென்ட்ரல் அமைஞ்சிருக்குங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பைபாஸ் ஓரத்துலிங்கள.
ஆனா உங்களுக்கு வந்து இப்ப கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் போயிட்டு இருக்கு அந்த.
நம்பரா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒத்த வார்த்தை செஞ்சு தந்தாலும் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா.
கால் பண்ணி அமௌண்ட்டு பே பண்ணிட்டீங்களா உங்களுக்கு நாங்கள் ரெடியாக செஞ்சு வச்சிருவோம். அரை மணி நேரம் ஆயிருங்க.
ஓகே,
ஃபோன் பண்ணிலாம் அரை மணி நேரம் நாங்கள் செஞ்சு வச்சிருவோம். நீங்கள் வந்து கிரேவியாகவும் செஞ்சு கொடுப்போம், இன்னும் ட்ரையாகவும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். மக்கள் என்ன கேட்குறாங்களோ அதை நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுப்போங்க.
அதாவது அவங்க என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கீங்க. Super super super. So மறக்காம நீங்க வந்து நம்ம ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறது தெரியும். வீடியோ ஃபுல்லாவே நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து தரமா வந்து செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க பச்சைக்கறியாவும் வந்து வாங்கிட்டு போகலாம், இல்ல உங்களுக்கு வந்து ஆஹ் வறுத்தும் கொடுத்துட்றாங்க, நல்லா கிரேவி மாரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா இட்லி, அதுக்கப்புறம் புரோட்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாத்து முட்டையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் வந்து இங்க வந்து இருக்கும். உங்களுக்கு இங்க பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இங்க பாருங்க, வாத்து முட்டையிலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை ஐட்டம் வந்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ லைட் என்னோட லைட் ஓவர் அடிக்குது. இங்க பாருங்க, இப்ப தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வாத்து முட்டையிலேயே பார்த்தீங்கன்னா எத்தனை ஐட்டம் இருக்குன்ட்டு. ஸோ அதையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அது மட்டும் இல்லாம வாத்தும் பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து எவ்வளவு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். பார்சலுக்கும் பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான். அதே பச்சைக்கறியா வாங்கிட்டு போனீங்கன்னா வீட்டுக்கு வந்து முந்நூறு ரூபாய்க்கு வந்து ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே இது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா வந்து ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஓகேண்ணா, பைண்ணா.
ஹாய்.